Hi friends, welcome to village lifestyle. வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோங்கிறதுக்கு முன்னால் வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து இன்றைக்கி அம்மா வீட்டுக்கு தான் போக போகிறோம். நம்ம காலையிலே கிளம்பினோம், ஆனால் டைம் ஆயிடுச்சு. மணி பார்த்திங்கன்னா பத்தாயிடுச்சு. அம்மா வீட்டுக்கு டைல்ஸ் போட டைல்ஸ் கடைக்கு தான் போக போகிறோம். அம்மா ஊர்லேயே இருக்குது டைல்ஸ் கடை, அங்கே தான் போயிருந்தோம். போய் ஹாலுக்கு, பெட்ரூம், கிச்சனுக்கு, பாத்ரூம் எல்லாத்துக்கும் வந்து டைல்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். எல்லா விதமான டைல்ஸுமே வந்து இப்போ அம்மா ஊர்லேயே வந்து கடை இருக்குது. ரெண்டு மூணு கடை இருக்குது. நல்லா பெரிய பெரிய கடையெல்லாம் இருக்குது. நம்மளே இதை பார்க்க முன்னால் பார்க்க சின்ன கடை மாதிரி தான் இருந்துச்சு. உள்ளே போனால் அனைத்து பொருளுமே வந்து எல்லாமே ஒரே இடத்துலையே வச்சுருக்காங்க. நம்மளும் சுற்றி சுற்றி பார்த்தோம், என்னென்ன கலர் எடுக்கலாம், கிச்சனுக்கு எது போடலாம், பாத்ரூமுக்கு எது போடலாம், ஹாலில் எது போடலாம் அப்படின்னு சொல்லி எல்லா கலரும் பார்த்து ரேட்லாம் பேசிட்டு அப்புறம் பக்கத்தில் வந்திருந்தோம். அதே கடையை தான் இந்தாண்ட வந்தால் இங்கேயுமே ப்ளம்பிங் ஜாமான், ஒய ஒயரிங் ஜாமான் எல்லாமே, கரண்டுக்கு தேவையானதோ, மர பீரோ, மர கட்லு, அப்புறம் இந்த கொத்தனார் வேலைக்கு தேவையானது அனைத்துமே ஒரே இடத்துல இருக்குது. நல்லா பெரிய கடை தான், குடோன் மாதிரி வச்சுருக்காங்க. உள்ளெல்லாம் போனால் இன்னும் பாத்ரூமுக்கு தேவையான அந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எல்லாமே ஒரே கடையிலே இங்கேயே வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம வந்து பார்த்தோம், பூஜை ரூமில் ஏதாவது டைல்ஸ் வந்து சாமி படம் மாரி ஒட்டலாம் அப்படின்ட்டு அதெல்லாம் பார்த்தோம். ஆனால் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இது பாருங்கள், இது போர்ட்டிகோவில் ஒட்டுற டைல்ஸ் தான் இது. வாஷ் பேஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு டிசைன் டிசைனாக. நம்ம வீடு கட்டும் போதெல்லாம் நம்ம வந்து பாண்டிச்சேரியில் தான் போய் வாங்கியிருந்தோம். அங்கே இதை விட ரேட் வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் நம்ம அங்கே நம்ம வீட்டுக்கு வந்து கொஞ்சம் பெரிய வீடுங்கிறதுனால அங்கே போய் வாங்கியிருந்தோம். இது அம்மா வீடு வந்து சின்ன வீடு தான், அதனால் சரி இங்கேயே வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு பார்த்து டைல்ஸ்லாம் எடுத்தாச்சு. எல்லாமே எடுத்துகிட்டு சிண்டெக்ஸ் டேங்கு, அப்புறம் பாத்ரூமுக்கு கதவு எல்லாமே வாங்கிட்டோம். எல்லாமே வாங்கிட்டு சரி வீட்டுக்கு போகலான்ட்டு அம்மா வந்து மீன் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு நாங்கள் வந்து அப்புறம் மீன் வாங்க மீன் கடைக்கு தாங்க போகிற வழியிலே இருக்குது இந்த மீன் கடை. இந்த மீனெல்லாம் பாருங்கள், எல்லாமே வந்து விலை அதிகம்தான் சொல்லணும். நம்ம கிராமத்தில் வர மீன்லாம் பார்த்திங்கன்னா கிலோவே இரநூறுபா, நூற்றி எண்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து அரை கிலோ கூட அந்த விலைக்கு ரேட்டுக்கு வாங்க முடியாது. எல்லாமே கிலோ நானூறுரூபா, நானூற்றி ஐம்பது, ஐநூறு, அறநூறு, எழுநூறு இந்த மாதிரி ரேட்டில் தான் இருந்துச்சு. இறால் பாருங்கள், நல்லா பெரிய பெரிய இறால் கிலோ வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபாயாம். எல்லா மீனுமே இருக்குது. சூடா மீன், பாறை மீன், என்னென்னவோ மீன் சொல்லியிருந்தாங்க. நம்ம இருக்கிறதுல ரேட் கம்மியாக நானூறுரூபா கிலோ அப்படின்னு சொல்லி ஒன்றரை கிலோ மீன் வாங்கியிருந்தோம். அவங்களே கட் பண்ணி கொடுத்துருவாங்க. பக்கத்துலேயே வந்து சிக்கன் மட்டன் கடைலாம் இருந்தது. ஆனால் கடை ஓப்பனிங்கில் இல்லை. அங்கே காக்காலாம் உட்காந்துட்டு எல்லாம் கதை பேசிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் மீன் வந்து அரிஞ்சு கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம வர்றதுக்கு முன்னாடி அம்மா வந்து குழம்புலாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம மீன் மட்டும் கழுவி கொடுத்தேன் நான். அப்புறம் அம்மாவுக்கு பேசிக்கிட்டே வந்து குழம்பு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இப்போ நம்ம டைல்ஸு வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கினதெல்லாம் அவங்க டாட்டா ஏசியில் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அவங்க அப்புறம் வீட்டில் வேலை ஆள் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்களே இறக்கி எல்லாத்தையுமே வச்சாங்க. மாடி வீடு மாடல் தான், ஆனால் மேலே வந்து அம்மா வந்து ஓடு போட சொல்லிட்டாங்க. எனக்கு ஒட்டு வெட் ஒட்ட வேண்டாம், ஓடு போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வீடு பழைய வீட்டில் இருந்த ஓடு அப்புறம் கொஞ்சம் ஓடெல்லாம் வாங்கி ஃப்ரெஷ் பண்ண ஃப்ரெஷ்ஷப் பண்ணி கலர் ஏற்றி அப்புறம் அதே ஓட்டை தான் போட்டிருக்கோம். வீடு வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் என்னோடய சிமிக்கி. அன்னைக்கு காலையில் அறுத்துட்டு விழுந்துச்சு. நான் அதை கால் வச்சு மிதிச்சிட்டேன், நசுங்கி போயிடுச்சு. சரி, நம்ம அம்மா வீட்டுக்கு தான் போகிறோம், அம்மாட்ட ஏதாவது சொல்லி காசு வாங்கி மாற்றிக்கலான்ட்டு எடுத்துகிட்டு போய் ரொம்ப நாள் பேசினேன். இதுக்கு காசு வாங்குறதுக்கு பேசி கீசி ஒரு வழியாக அம்மா காசு தரேன்னு ஒத்துக்கிட்டாங்க. இது வந்து நான் அப்பையிலேருந்தே எனக்கு கல்யாணம் ஆகிட்டு அப்பைங்க அப்பைங்களே எனக்கு தோடு ஜிமிக்கி தான் போட்டாங்க. வேறு எதுவுமே நான் போட மாட்டேன். எப்பயுமே தோடு ஜிமிக்கி மட்டும்தான் போட்டிருப்பேன். அப்படியே பிஞ்சிட்டா கூட அப்படியே கடைக்கு போவோம், அப்படியே மாற்றி அப்படியே வாங்கி போட்டுப்பேன். வேறு எந்த மாடல் தோடு கீடு எதுவுமே போட மாட்டேன். எனக்கு அது சின்னதுலேருந்து தோடு ஜிமிக்கி தான் பிடிக்கும். அதனால் அது மட்டும்தான் போடுவேன். என் பாப்பா தோடு தொங்கல்லாம் போடுதான், அதெல்லாம் எனக்கு பிடிக்கல. சரின்ட்டு காசுலாம் ரெடி பண்ணி அம்மாட்ட வா கேட்டிருக்கேன். அம்மா தரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மீன் குழம்புலாம் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. அம்மா சாப்பாடு சமைச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் மாங்காயெலாம் வத்த போட்டு வச்சுருந்தாங்க, எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. மாங்காய் ஊறுகாய், மாங்காய் வத்தல் எல்லாமே. இவங்க ரெண்டு பேர் பேர் பாருங்கள், இவங்க தான் அங்கவை சங்கவை ரெண்டு பேரும். ரொம்ப குட்டிலேருந்தே இங்கேயே இருக்காங்க. அம்மா நூறுரூபாய்க்கு அஞ்சு கோழி குஞ்சு வாங்கியிருக்காங்க. எல்லாம் இறந்து போச்சு போல். இது ரெண்டு தான் இருந்தது. அவங்களுக்கு பேர் வச்சுட்டு வந்தேன், அங்கவை சங்கவை அப்படின்னு சொல்லி நான். அப்புறம் அம்மா புளி புளி புளியெலாம் பாருங்கள், ஒரு காலத்தில் ஒரு காலத்தில் இல்லை, போன வருஷம் வரைக்குமே நம்ம வீட்டில் அம்மா புளி காய்க்கும், எல்லாருக்கும் கொடுப்பாங்க, விற்பாங்க. இப்போ நான் அம்மா போய் நூற்றி பத்து ரூபா கிலோ அப்படின்னு சொல்லி அஞ்சு கிலோ புளி வாங்கிட்டு வந்து அவங்க காய வச்சுருக்காங்க. ஏன்னா மரத்தை வெட்டிட்டாங்க. அதோட சமைச்சாச்சு. சமைச்சிட்டு அம்மா சாப்பிட சொல்லி எனக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தாங்க. நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். நானும் எங்கள் பாப்பாவும் தான் போயிருந்தோம். மீன் குழம்பு நல்லா தான் இருந்துச்சு. தண்ணியாக தண்ணியாக இருக்கிற குழம்பு தான் எனக்கு பிடிக்கும். அம்மா வச்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா வச்ச மீன் குழம்பு தான் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஆளுங்கள்லாம் வேலை செஞ்சாங்க. அவங்களுக்குமே வந்து சாப்பாடு அவங்களுக்கும் சேர்த்து தான் சமைச்சிருந்தாங்க. அவங்களுக்கு தனியாக சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறம் நாங்கள்லாம் சாப்பிட்டுட்டு உட்காந்து கொஞ்ச நாள் பேசிகிட்டு இருந்தேன். பேசி பேசி எப்படியும் அம்மாவை ப்ரைன் வாஷ் பண்ணி சிமிக்கி மாற்றுறதுக்கு காசு கேட்டேன். அம்மா கொடுத்தாங்க. எத்தனை உறவுகள் இருந்தாலும் நம்மளோடைய கஷ்டமும் சரி சந்தோஷத்தையும் சரி பங்கேற்றுக்கிறது நம்ம அம்மா மட்டும்தான். எனக்கு தெரிஞ்சு எங்கள் அம்மா மட்டும்தான். ஏன்னா சின்னதுலேயே எங்கள் அப்பா இல்லை எங்களுக்கு. எங்கள் அம்மா தான் அப்போலேருந்தே வளர்ந்தாங்க. அதுவும் நான் வந்து முகமே சுளிக்கக்கூடாது, அழக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. முகமே சு இதாகக்கூடாதுன்னு நினைப்பாங்க. கேட்டேன்னா உடனே கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு இல்லைங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி கேட்டேன்னா சரின்ட்டு கொடுத்துருவாங்க. சாப்பிட்டுட்டு அப்புறம் மீன் குழம்புலாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு சாப்பாடெலாம் எடுத்துக்கிட்டு எல்லாமே என்னென்ன தேவையோ எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம். சரின்ட்டு நகை கடைக்கு தாங்க வந்திருந்தேன். ஃபஸ்ட்டு நம்ம எப்பயுமே எடுக்கிற ரெகுலர் நகை கடைக்கு தான் வந்திருந்தோம்.
எடுக்கிற நகைக்கடைக்கு வந்தோம். சரி, ஒரு ஜிமிக்கி பார்த்து எடுத்துட்டோம். தோடு மாற்ற வேணாம், ஏன்னா அது வந்து எங்கள் அம்மா தோடு, அது ஒரு சென்டிமெண்ட்டாக வச்சுருக்கேன் அந்த தோடு. அதனால் தோடு மாற்ற வேண்டாம், ஜிமிக்கி மட்டும் மாற்றிக்குவோம் அப்படின்ட்டு. எப்பயுமே நான் தோடு ஜிமிக்கி பிச்சுக்கிச்சு அப்படின்னா தோட்டையும் போட்டு தோடு ஜிமிக்கியோடு தான் மாற்றுவேன். ஆனால் அந்த டைம் வந்து அது அம்மா தோடு, அதனால் அதை மாற்ற வேண்டாம் அப்படின்ட்டு அதுக்கு ஜிமிக்கி மட்டும் பார்த்தோம். ஃபைனலாக பார்த்தா ஆறாயிரரூபா பில் போட்டுட்டாங்க. நான் எடுத்துகிட்டு போனது ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே மாற்றிடலாம், ஒரு அரை கிராம் தோடும் அது கூட போட்டு மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு தான் போயிருந்தோம். எல்லாம் கொடுத்துமே ஆறாயிரரூபா மேலே கேட்டாங்க. எனக்கு வந்து பிடிக்கல. பிடிக்கலன்னா ஆறாயிரரூபா அவங்க காசு கேட்டது எனக்கு பிடிக்கல. நகையெல்லாம் வாங்கிட்டு சரி வேறு பக்கத்தில் நிறையா கடை இருக்குது, நம்ம வடலூரில் நிறையா நகைக்கடைலாம் இருக்குது. வள்ளி விலாஸுக்கு சரி போகலாம், நம்ம அங்கே ஒரு டைம் போய் மட்டி எடுத்தேன், அங்கே கொஞ்சம் பரவாயில்ல பெட்டராக இந்த மாதிரி இருந்துச்சு. சரின்ட்டு அங்கே தான் போயிருந்தோம். அங்கேயும் போய் ஜிமிக்கி மாடல் இல்லை அவ்வளோவா, ஏன்னா அது புது கடை, அதனால் மாடல் அவ்வளோவா இல்லை. ஆனால் ஒரு இது மட்டும் இருந்துச்சு நமக்கு பிடிச்ச மாதிரி. ரெண்டு கிராமில் ரெண்டு கிராம் கூட தான் ஒரு ஜிமிக்கி இருந்துச்சு. அதை எடுத்துகிட்டு அவங்களுமே ஃபைனலாக நாலாயிரரூபா பில் போட்டுட்டாங்க. பில் போட்டு நாலாயிரரூபா ஃபைனலாக கேட்டாங்க. நான் வந்து ரெண்டாயிரரூபா தான் கொடுக்கணுங்கிற ஒரே ஐடியாவோடு இருந்தேன். அதே மாதிரியே வந்து அது இதுவும் பேசி என்கிட்ட ஃபைனலாக ரெண்டாயிரரூபா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரரூபா கொடுத்து அந்த ஜிமிக்கியை வாங்கிட்டோம். அப்புறம் ஒரு வெள்ளி ரிங் ஒன்று பார்த்தோம். சரி ரிங்கு ஒன்று எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு ஒரு வெள்ளி ரிங் தாங்க ஒன்று பார்த்தோம். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியே இருந்துச்சு. அதுலேயே வந்து ரெண்டு ரெண்டு ரிங்காக இருக்குது, ஃபேர் ஃபேராக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இந்த லவ் பண்ணுறவங்க இந்த மாதிரி போடுறவங்க மாதிரி ஃபேர் ஃபேர் ரிங்காக தான் இருந்துச்சு. சிங்கிளாக ஒரு ரிங் மட்டும் நம்ம பார்த்தோம். நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ரிங் இருந்தது, ரிங்கையும் எடுத்துக்கிட்டோம்.